அஸ்வெசும பயனாளிகள் அனைவருக்கும் ஒரு நற்செய்தி. June மாதம் அனைவருக்கும் விசேட கொடுப்பனவுகள். 2024 June மாதத்துக்கு மட்டும் உரித்தான அஸ்வெசும சிறப்பு நலன்புரி நன்மை கொடுப்பனவாக அரசாங்கம் அறிவித்துள்ளது. இது 2024 June மாதம் 15ஆம் திகதியிலிருந்து கொடுப்பனவுகளுக்காக செயற்படுத்தப்பட இருக்கிறது. குடும்ப உறுப்பினர்களின் எண்ணிக்கை 2 அல்லது 2க்கு குறைவாக இருந்தால் பயனாளிகளுக்கு உரிய கொடுப்பனவில் அரைவாசி மாத்திரமே வழங்கப்படும். 2024 June மாதத்துக்கு மட்டும் உரித்தான அஸ்வெசும சிறப்பு நலன்புரி நன்மை கொடுப்பனவுகள். முதலாவது, நிலையற்ற வருமானம் பெறுபவர்கள், அதாவது 2500 ரூபாய் பெற்று வந்த 4 லட்சம் குடும்பங்களுக்கு 30,000 ரூபாய் வீதம் இந்த மாதம் வழங்கப்பட இருக்கிறது. இரண்டாவது, ஆபத்துக்குட்பட்டவர்கள், 5000 ரூபாய் பெற்று வந்தவர்கள் 4 லட்சம் குடும்பங்களுக்காக மாதம் 15,000 ரூபாய் செலுத்தப்பட இருக்கிறது. வறியவர்கள், 8500 ரூபாய் பெற்று வந்தவர்கள் 8 லட்சம் குடும்பங்களுக்கு 8500 ரூபாய் வழங்கப்பட இருக்கிறது. மிகவும் வறியவர்கள், 15,000 ரூபாய் பெற்று வந்தவர்களுக்காக 4 லட்சம் குடும்பங்களுக்காக 15,000 ரூபாய் வழங்கப்பட இருக்கிறது. இக்கொடுப்பனவுகள் June மாதத்துக்கு மட்டும் வழங்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. 2500 ரூபாய் 6 மாதங்கள் கிடைக்காதவர்களுக்காக 6 மாதங்கள் தலா 5000 ரூபாய் வீதம் 30,000 ரூபாவும், 5000 ரூபாய் பெற்று வந்தவர்களுக்காக 3 மாதங்கள் கிடைக்காத கொடுப்பனவாக 15,000 ரூபாவும், ஏனைய கொடுப்பனவுகள் கிடைக்காத கொடுப்பனவுகள் மாத்திரம் வழங்கப்பட இருக்கிறது. 2024 ஜூலை முதல் அஸ்வெசும நலன்புரி நன்மை திட்ட உதவி வழங்கல் கொடுப்பனவுகள். நிலையற்ற வருமானம் பெறுபவர்கள் மற்றும் ஆபத்துக்குட்பட்டவர்களுக்காக மொத்தம் 9,60,000 குடும்பங்களுக்காக மாதாந்தம் 5000 ரூபாய் வழங்கப்பட இருக்கிறது. இந்த கொடுப்பனவு காலம் 6 மாதங்கள் மாத்திரமே ஆகும். 2024 ஜூலை 1 முதல் 2024 டிசம்பர் 31 வரை இந்த கொடுப்பனவுகள் வழங்கப்பட இருக்கிறது. வறியவர்களுக்காக 9,60,000 குடும்பங்களுக்காக மாதாந்தம் 8,500 ரூபாய் வழங்கப்பட இருக்கிறது. இவர்களுக்குரிய கொடுப்பனவு காலம் 2024 ஜூலை 1 முதல் 2026 June 30 வரை கொடுப்பனவுகள் வழங்கப்பட இருக்கிறது. மிகவும் வறியவர்களுக்காக 4,80,000 குடும்பங்களுக்காக மாதாந்தம் 15,000 ரூபாய் வழங்கப்பட இருக்கிறது. இவர்களுக்குரிய கொடுப்பனவு காலமும் 2024 ஜூலை 1 முதல் 2026 June 30 வரை வழங்கப்பட இருக்கிறது. இந்த 3 தரப்பினர்களுக்குமான பயனாளர்கள் எண்ணிக்கை அதிகரித்திருப்பதற்கான காரணம், புதிய அஸ்வெசும பயனாளிகளையும் சேர்த்து அரசாங்கம் ஜூலை முதல் கொடுப்பனவுகளை ஆரம்பிக்க இருப்பதனால் இதற்கான அஸ்வெசும பயனாளர்கள் எண்ணிக்கை அதிகரித்து காணப்படுகிறது.
முக்கிய அறிவிப்பு. அஸ்வெசும ஆட்சேபனை மற்றும் மேன்முறையீடு செய்தவர்களுக்காக இதுவரை கொடுப்பனவு பெறாதவர்களுக்கான அறிவித்தல். நலன்புரி நன்மைகளுக்காக ஏற்கனவே தேர்ந்தெடுக்கப்பட்ட மேலும் பல்வேறு காரணங்களால் பணம் செலுத்துவது தாமதம் ஏற்படும் பயனாளிகள் மற்றும் மேன்முறையீட்டினை சமர்ப்பித்து தற்போது பரிசீலனைக்குட்படுத்தப்பட்டுள்ள விண்ணப்பதாரர்களுக்கு அவர்களின் தகுதிக்கேற்ப 23 டிசம்பர் 31 வரை கொடுப்பனவு வழங்கப்படாத தொகையினை கொடுப்பனவாக செலுத்துதல் வேண்டும். அதாவது அந்த 6 மாதங்களுக்கான கொடுப்பனவுகளை 2500 ரூபாய், 5000, 8500 அல்லது 15,000 ரூபாவை சேர்த்து வழங்குதல் வேண்டும். எதிர்வரும் June 15ஆம் திகதியிலிருந்து இதுவரை கொடுப்பனவு பெறாதவர்கள் மற்றும் ஏனையவர்கள் என புதிய கொடுப்பனவாளர்கள் ஜூலை முதலும் தெரிவு செய்யப்பட இருக்கிறார்கள். ஆகவே அனைவருக்குமான கொடுப்பனவுகளை அரசாங்கம் வங்கிகளில் வரவு வைக்க இருக்கிறது. Like this video, like, share. Don't forget subscribe. Press the bell icon.